அழாதம்மா, போறவங்க திரும்பி தைரியமா இருமா.
ஏப்பா, சாவு வீட்டுல கூட உன் புத்தி உன்னை விட்டு போகலையா? கட்டின புருஷன் குத்துக்கல்லாட்டு இருக்கான், அவனுக்கு நீ சமாதானம் சொல்லாம அவன் குழந்தையாளுக்கு சொல்றியா? ஏன்டா டே?
அண்ணே சும்மா இருங்கண்ணே, நீங்க வேற நேரங்காலம்.
அக்கா அக்கா போயிட்டியாக்கா, போயிட்டியாக்கா, அக்கா அக்கா, ஒரு வாரத்தை கூட சொல்லலையேக்கா. அக்கா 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 அக்கா, ஐயா ஐயா
ஏய் தள்ளி போடா தம்பி.
ஐயா, பாருங்க ஐயா.
பாசம்
ஆமுன்னு எங்க அக்கா போக வேண்டிய வயசாது.
சாகிறதுக்கெல்லாம் ஒரு வயசு இல்லை, எந்த வயசுல வேணாலும் சாகலாம்.
அக்கா என்ன விட்டு போயிட்டியாக்கா.
ஏன் நீ கூட சேர்ந்து போறதானே? நாங்க வேண்டாம்னா சொன்னோம். தம்பி, கட்டின புருஷன் குத்துக்கல்லாட்டு இருக்கான், நீ என்ன கதறி கதறி அழுகிற?
அந்த ஆள் கெட்டின புருஷன் மட்டும்தான். நான் எங்க அக்காவுக்கு தூரத்து சொந்தம்.
தூரத்து சொந்தம்னா மெட்ராஸ் இருந்து சேலம் வரைக்கும் இருக்குமா? இருக்கட்டும் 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 தம்பி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த பாக்கெட்ல வச்சிருக்கிற கொலுசு எடுக்கிறியா? ஏறா ஏறா ஏறா. பாருங்க ஐயா, கல்யாண வீட்டுல திருடினா மன்னிச்சுட்டோம், கோவில்ல செருப்ப திருடினா மன்னிச்சுட்டோம். கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம செத்த போனத்த கால் இருந்த கொலுசு அத்திது திங்குது. இது வாயை சும்மா விடலாமா? டேய், அந்த பணத்தை தூக்கி கீழே போட்டு இவனை தூக்கி அதுல வைங்கடா.
விடுங்க.
முறாவன இந்த நாயை நம்ம சாவு வீட்டு கூப்பிட்டோமா? இந்தாங்கடா கொலுசு.
ஐயா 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 ஐயா,
தள்ளுங்க.
பாருங்க, என் பொண்டாட்டி என்ன விட்டுட்டு போயிட்டாயா.
காமாட்சி, நீ ரொம்ப உத்தமிம்மா. உன்ன மாதிரி சில பேர் இருக்கிறதுனாலதான் இந்த ஊர்ல மழையே பெய்யுது. தாயி புருஷன் வாங்கின கடனையும் கொடுக்கல. பின்ன எப்படி தாயி கடன் வசூலாகிறது? தாயி சுடுகாட்டுக்கு போறதுக்குள்ள எப்படியாவது என் கடனை கொடுத்துரு தாயி.
தம்பி, பெரிய மனுஷன் பண்ணுங்க, உங்களுக்கு பயந்ததா செத்து போயிட்டா.
லவுடா, கடன் வாங்குறப்ப மட்டும் நொட்டுவீங்க, திருப்பி கொண்டானா வலிக்குதா? ஆவூரா போக தேவூரா தெண்டம் கொடுத்தாலாம் பிச்சு போடுவேன் பிச்சு.
ஐயா, உங்க பணத்தை எப்படியும் திருப்பி கொடுத்துறேன் ஐயா.
எனக்கு சேர வேண்டிய பாக்கி வராம 4 நாளைக்கு 4 நாளும் பரவாயில்ல, இந்த பணத்தை யாரும் எடுக்க கூடாது.
நாரினதுக்கு அப்புறம் நீ எடுத்துக்கிறியா?
அண்ணே
ரோஷம் இருந்தா ஊர்ல வசூல் பண்ணி கொடுங்க. அது இந்த ஊர்ல மத்த பசங்களுக்கு ஒரு பாடமா அமையட்டும்.
ராசையா,
ஏய், எவ்வளோடா வாங்கின?
5000 ரூபாய்ங்க.
கடனை வசூல் பண்ண இதுவாயா நேரம்? ஈவு இறக்கமில்ல ஜென்மம். இந்த 6000 ரூபா போதும், எடுத்துட்டு போ.
இப்ப தூக்கலாம்.
இனிமே நாங்க எப்ப வேணாலும் தூக்குவோம். மூடிட்டு கிளம்பு.
டேய் தூக்குங்கடா.
புடிங்கடா.
மாட்டேன், எனக்கு ஒத்துக்காதுப்பா.
வாடா வாடாங்கிறல்ல.
நீ என்ன பண்ணி
என்னென்ன துணிஞ்சு வச்சிட்டு இருக்கீங்க?
பின்ன என்ன தகரத்தை வச்சா தட்டிட்டு இருக்க? ஏப்பா உனக்கு என்ன மூக்கு வேர்த்துருமா? நான் இருக்கிற இடம் பார்த்து கரெக்டா வந்துடுறேன். அதுவும் இந்த உருப்படாத சொரியாய் கூட சுத்துறேன்.
அண்ணே, இவன் ஒரு மாசமா குளிக்காம இருக்கான், அதான் குளிப்பாட்டி கூட்டு போலான்னு வந்தேன்.
யார் அவன் சொன்னானா? அவன் அண்ட புழுக ஆகாச புழுக. அந்த நாய் பிறந்ததுல இருந்தே குடிச்சது இல்லப்பா. இன்னைக்கு ஒரு நாள் குடிச்சா மட்டும் அவன் கலர் மாறிட போகுதா?
அண்ணே, அதை விடுங்கண்ணே. என்ன பொம்பளை துணி துவைக்கிறீங்க?
ஆமாண்டா, என் பொண்டாட்டி புடவை தான் துவைக்கிறேன். நான் என்ன உன்ன மாதிரி மொட்டை பயலா? பொண்டாட்டி கஷ்டத்துல பாதி பங்கெடுக்கிறவன் தாண்டா ஆம்பளை. என் பொண்டாட்டி புடவை துவைக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லடா.
பொண்டாட்டி புடவை துவைக்கிறது தப்பு இல்ல, நீங்க உள் பாவாடையில துவைச்சிட்டு இருக்கீங்க.
துவைக்கிறது ஆகி போச்சு. அது உள்ள கட்டுதா இருந்தா வெளியே கட்டுதா இருந்தா துவைச்சு போட்ட வேண்டியதானடா.
யோ, இருக்கிறது ஒரே பாவாடை பாத்தியா?
என்ன பொம்பளை சத்தம் கேக்குது?
பின்ன பாவாடை துவைச்சா பொம்பளை சத்தம் தான் கேட்கும்.
அப்ப ஆம்பளை குரல் எப்ப வரும்?
அது அன்றாயிரம் துவைக்கும் போது வரும். ஏய்யா ராசையா, நீ என்னமோ கரகாட்டத்துல தம் கட்டுற, அதுல தம் கட்டுற, இதுல தம் கட்டுறேங்கிறிய.
ஆமா,
100 எண்ணெய் வரைக்கும் உன்னால அந்த தண்ணியில தம் கட்ட முடியுமா?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எங்க ராசையா 200 எனதோடையும் தம் கட்டும்.
அப்படியா?
ஆமா.
எங்க கட்ட சொல்லு பாப்போம்.
பாப்பா. 1 2
நாயா, இந்த தண்ணிக்குள்ள இறங்கல, அதுக்குள்ள ஏன்டா என்ற?
100 வரைக்குமா இருக்க முடியும்னு கேட்டீங்க, 500 வரைக்கும் இருக்கேன் பார். டேய், ஒண்ணு ரெண்டா ஒழுங்கா என்றா.
20 22.
என்னையா பொம்பளைங்க குளிக்கிற இடத்துல நின்னுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வெக்கமா இல்ல?
எனக்கு வெக்க இல்லம்மா. பாரு, இவன் டிப்போ கணக்குல வச்சிருக்கான்.
வாங்கண்ணே.
யோ, உனக்கு வெக்கமா இல்லையா?
எனக்கு வெக்கம் போறேன். போங்க போங்க போங்க, போய் தொலைங்கடி.
அப்புறம் அந்த மூட்டையெல்லாம் எடுத்து கட்டி போட்டாச்சுல்ல?
போட்டாச்சுங்க.
பொம்பளைங்க குளிக்கிறத பாக்க வந்தியா? வெக்கமா இல்ல உனக்கு? பெரியன்ற மானத்தை கெடுக்க வந்திருக்கிறியா? ஊருக்குள்ள ஒரு பொண்ணே விட மாட்டியே.
இப்ப என்ன திருவிழா நடத்தணும் அவ்வளவுதானப்பா?
எது எப்படியோ நம்ம ஊர்ல தீச்சட்டி எடுத்து திருவிழா நடத்தி எத்தனையோ வருஷம் ஆகுது. நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னே தெரிஞ்சுக்க முடியல. இந்த வருஷமாவது தீச்சட்டி எடுத்து தான் திருவிழா நடத்தணும்.
அதெல்லாம் சரி, தீச்சட்டி எடுக்கிறது யாரு?
நீ எட.
நானா? நான் உசுரோட இருக்கிறவனுக்கு பிடிக்கலையா?
யாரை எடுக்க சொல்லலாம்? நம்ம ஊர்ல தீச்சட்டி எடுக்க பொருத்தமான ஆளு அண்டர்வார் கவுண்டர் தான்.
முதலாளி, நீங்க அன்றாயிரம் காய போடுற விஷயம் ஊருக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. எல்லாரும் ஒட்டு மொத்தமா சேர்ந்து உங்களை நெருப்பு குழிக்குள்ள இறக்கி உங்களை க்ளோஸ் பண்றது முடிவு பண்ணி விட்டாருங்க.
நிறுத்திங்க. என்ன எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு சிரிக்கிறீங்க? ஊர்ல இருக்கலாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு என் மாப்பிள்ளை ஆளுக்கால் கிண்டல் பண்றீங்களா என்ன? ஏன் என் மாப்பிள்ளைக்கு தீச்சட்டி எடுக்க தகுதி இல்லையா என்ன? எடுக்கிறாரா இல்லையான்னு பாருங்க.
அட பாவி, நீ
அட நீங்க சும்மா இருங்க மாப்பிள்ளை.
ஏனப்பா நீ வெளியூர்காரனாக்கும் விவரம் புரியாம பேசாத, உட்காரு. தீச்சட்டி எடுக்கிறதுனா என்ன பூச்சட்டி எடுக்கிறதுன்னு நினைச்சாக்கும்? ஆனா அதுக்கெல்லாம் ஒரு ஐதீகம் இருக்கப்பா. எவன் ஒருத்தன் தான் மனைவியை தவிர வேற எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்காத ஏகபத்தினி விரதனா இருக்கானோ அவன் தான் தீச்சட்டி எடுத்து பூங்குழியில இறங்க முடியும். அப்படி எப்படின்னு ஆத்தால அலட்சியமா நினைச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுக்க நினைச்சா அதோ உட்கார்ந்துருக்கான் பாரு, அவன் கதிதான் மற்றவங்களுக்கு ஏற்படுமாக்கும். இந்த ஊர்ல அப்பேற்பட்ட புனிதத்தன்மையோட எப்போ ஒரு ராமன் பிறந்து வளர்ந்து வர்றானோ அப்ப அதை பத்தி யோசிப்போம். எப்பவும் போல இந்த வருஷமும் கரகாட்டத்தோட திருவிழாவை நடத்துவோம்.
கொண்டைய கொண்டைய பாத்தியா குதிரை கொண்டைய பாத்தியா?
ஏ பார்த்தமே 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 பார்த்தமே.
பாத்தியா பாத்தியா பாத்தியா?
டேய், என்னடா இது?
கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா.
நிறுத்துங்கடா. இவ்வளவு எதுக்குடா இங்க கூட்டு வந்தீங்க?
எல்லாம் உலகத்தாப்பா போட்டு தாக்கிய.
ஏய், தண்ணி அந்த பக்கம் திருப்பி விடுறா.
டேய் பெரிய கவுண்டரா.
என்றா ஆறுமுகம், ஒன்றரை பொண்டாட்டி உன்கிட்ட இப்ப சந்தோஷமா இருக்காள்ல?
ஐயா, அவ சந்தோஷமா இல்லைங்க. அதுக்கு தான் ஒரு பஞ்சாயத்து வைக்க சொல்லி உங்க பின்னாடியே சுத்தினா நீங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க.
உள்ள போய் ஒளிஞ்சுக்க.
யோ, அங்க பாரியா.
எங்க பாக்கணும்?
இந்த கண்ணை வச்சு நீ பாத்துட்டானு வந்து தொலை.
என்ற பையனை பத்தி ஊர்ல இருக்கிற பயலுக அப்படி இப்படி பேசிக்கிட்டானுங்கல்ல, அதனாலதான் விவசாயத்தை எல்லாம் அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டாக்கும்.
அவனு கிடக்குறானுங்க நாய் பசங்க. நல்லதுங்க என்ன
இப்ப ரொம்ப பொறுப்பா இருக்கிறான்.
இப்ப பாத்துற பொறுப்ப நல்ல பொறுப்பா இருக்கான்.
எந்த விஷயத்தையும் முத்த விடக்கூடாது பாரு.
ஆமா, முத்துனா ஒரே அடியா முத்தி போயிரு. அதை நம்ம விடாம அமைக்கிறணும்.
ஏய்யா கணக்கு, தண்ணி அங்க பாயுது, இங்க என்ன பண்றாக்கும்?
ஐயா
இங்க மோட்டருக்கு சுவிட்ச் போட வந்திருக்கான். எப்பா, ஒரு இளநீ ஒண்ணு ஏறி புடுங்க.
ஏறத்துக்கு ஆள் இல்லைங்க.
இறங்குறதுக்காவது ஆள் இருக்கா? அப்படி இறங்கி போய் ஒரு கரும்பு அடிச்சிட்டு வா.
இன்னும் திங்கிற பக்கம் இல்லைங்கண்ணா.
எதுதான் திங்கிறதுக்கு பக்குவமா வந்திருக்கு. ஏ கணக்கு, நீ என்ன சாப்பிடுற?
அப்பு ஏதாவது சொல்லுங்க, சாப்பிடுறேன்.
கொஞ்சம் பருத்தி கொட்டையை புண்ணாக்கி கொண்டு வந்து வை. இவ ஒரு கசுமானம் முடிச்சுவன். யோ கணக்கு, போர் அடிக்குது, கொஞ்சம் பொடி போடலாமா?
அப்பு எனக்கு பழக்கம் இல்ல அப்பு.
உனக்கு எதுவுமே பழக்கம் இருக்காதியா, எல்லாம் சொல்லி கொடுக்கணும். இப்ப பார். கவுண்டர், நீங்க தும்முனீங்களா?
இல்லையேப்பா.
ஏய்யா, நீ தும்முனியா?
இல்ல அப்பு.
தம்பி, நீங்க தும்முனீங்களா? இன்னும் வருது பார். அடடடடடடடா. கவுண்டர, இப்பதானே சொன்னீங்க எல்லா பொறுப்பையும் என் பையன் கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு. உங்க குடும்ப பொறுப்பு பூரா பம்பு செட்டுக்குள்ள வச்சிருக்கான்.
எல்லாத்தையும் தூக்கி எறிடா.
ஐயோ,
ஒரு மண்பானை கூட இருக்கக்கூடாது.
கொஞ்சம் தயவு பண்ணுங்க, தயவு செஞ்சு.
ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில கவுண்டர் வீட்டையே கடிக்க ஆரம்பிச்சிட்டியா? கரகாட்டம் ஆடுறதோட நிறுத்திக்கடி. எங்க கவுண்டர் பையன் மனசுல எல்லாம் ஆடாத, வெட்டி புடுவ வெட்டி.
இங்க பாரு பாரு, இந்த அநியாயத்தை பாரு.
என்ன டேய், இந்த ஊர்ல கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன வேணாலும் பண்ணீங்களாடா? என்னடா பண்ண அந்த பொண்ணு?
கூத்தாடுறவன் நினைச்சு ஊருக்குள்ள கொண்டாந்து வச்ச அவ ஊர்ல இருக்கிறவனுக்கெல்லாம் கூத்தியான் ஆயிட்டான். ராசியா, இதுல நீ தலையிடாத.
நாங்க தலையிடாம செத்து போற கொப்பரா வந்து தலையிடுவான். ஏண்டா தார்ல மூஞ்சி கழுவுன நாய, அந்து போன நாய, இவனோட அருமை பத்தி உனக்கு தெரியுமாடா? எங்களுக்கு தெரியுமாடா. ஓடி போடா.
சே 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 சே, ஊரே கெட்டு போச்சுனே.
கெட்டு போச்சுன்னா ரொம்ப கெட்டு போய். டேய் லுங்கிய வர்றான். ஐயா பாருங்க ஐயா, ஜனங்களே நல்லா பாருங்க. வேகற வீட்டுல புடுங்குற வரைக்கும் ஆதாயம்னு அவளே வீடு காலி பண்ண துக்கத்தில் நிக்கிறா. பறந்து வந்த தட்டை எடுத்து அடி வயிற்றுல அமுக்கிட்டாயா.
என்னமோ தட்டுக்கு பெருசா பேசுறீங்களே.
இவன் என்னப்பா பாசு பார்வைடா இருக்கான், தமிழர் தேடிட்டு ஓடுறான்பா.
விடுங்கண்ணே. அவன் எதுக்குடா இந்த ஊரை காலி பண்ண? அவன் என்ன உங்க வீட்டு கதவை தட்டினாலா இல்ல கையை பிடிச்சி இழுத்தாளா? கரகாட்டக்காரனே உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? அவன் இந்த ஊர்ல தான்டா இருப்பான். உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிங்க, போங்கடா.
இந்த வீட்டுல ஒரு ஆம்பளை துணை இருந்தா அப்படி நடக்குமா?
ராசையா, இவ இந்த ஊர்ல தங்கணும்னா இவளுக்கு ஒரு ஆம்பளை துணை தேவை.
டேய், எல்லாரும் நல்லா கேட்டுங்க.
காது கேட்காதவங்க செவிட்டு மிஷின் வச்சு கேட்டுங்க.
இந்த ஊர்ல இவ தங்கறதுக்கு ஒரு ஆம்பளை துணை வேணும்னா அந்த ஆம்பளை நான் தான்டா.
இவளை நாங்க வச்சுக்கிறோம், அட இந்த நாய்களுக்கு பிரிச்சு பிரிச்சு சொல்லணுமா?
தங்க வச்சுக்கிறோம்.
ரெண்டும் ஒண்ணுதான். அட போங்கடா, உனக்கு தான் கண்ணு தெரியாத, ஏன் நிக்கிற? போடா.
என்ன மணி சத்தம்?
அது அடுப்புல பால் வச்சிருந்தானுங்களா, பூனை விட்டு இருக்குமுங்க.
சரி சரி, போய் பாரு.
சரிங்க. டேய், சீக்கிரமா சாப்பிடுறவங்க ஐயன் வந்துட போறாரு.
அடியே சபாபதி மகளே, எலி ஏண்டா அம்மனத்தோட போகுதுன்னு பார்த்தேன், சரியா போச்சு. நல்ல சாதிக்கு பிறந்திருந்தா தானே.
ஏனுங்க பாவம் பையன் சாப்பிடறான்னு இல்ல.
என்னடி சாப்பிடுறான்? ஒரு வேசிக்கு பஞ்சாயத்து பேசி ஊருக்குள்ள தங்க வச்சுட்டு வந்திருக்கான். அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வர மாட்டான்னு என்ன நிச்சயமாக்கும்?
ஏனுங்க சாதம் வெறப்பா இருக்கு,
சூடு சொரணை இல்லாதவனுக்கு அப்படித்தாண்டா இருக்கும்.
உப்பு கம்மியா இருக்கா, கொஞ்சம் உப்பு எடு.
ஐயோ,
இப்படி ஒரு பிள்ளை பத்தத்துக்கு ஊருக்குள்ள இருக்கவன் என்ன காரி துப்புறான். உப்பு வேணுமா உப்பு?
முட்டையை அவிச்சு வச்சிருக்கியே, நான் வந்தவொடனே கல்ல சூடா ஊத்தி கொடுக்கலாம்ல.
நீ செஞ்ச காரியத்துக்கு நாக்க புடிங்கிட்டு சாகலாம். தோசைக்கல்ல ஊத்தணுமா தோசைக்கல்ல
சாப்பிடுற பையன் இப்படி திட்டிட்டே இருந்தீங்கன்னா எப்படிங்க வகுத்துல ஓட்டும்?
ஓட்டுறது கட்டு. நீ வீட்டுல இவனுக்கு நீ வக்காலத்து வாங்குறதுனால தான் ஊர்ல இருக்கிற கண்ட சரிக்குங்களுக்கெல்லாம் இந்த பையன் வக்காலத்து வாங்குறான்.
பேசாம அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி போடுங்க, எல்லாம் சரியா போயிரும்.
உன் புள்ள இருக்கிற ஒழுக்கத்துக்கு ஊர்ல எவண்டி பொண்ணு கொடுப்பா?
ஏன் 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 கொடுக்க மாட்டா? என்ற தம்பி வீட்டுல போய் நான் பொண்ணு பண்ணல.
அப்படியே கொடுத்துட்டாலும் உன் புள்ள ஒழுங்கா குடும்பம் நடத்தி கிழிச்சிருவானாக்கும்.
ஏனுங்கம்மா ஐயன் கோவமா இருக்காரு போல இருக்கு, உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா? இந்தா, ஏன் இப்படி நடந்துக்கிற?